எந்த உணவு நம்ம தயாரித்தாலும் கடைசியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறோம். ஒரு சாம்பார் வச்சாலும் சரி, ஒரு காய்கறி வதக்குனாலும் சரி, இல்லை கூட்டு செய்கிறோம், பொரியல் செய்கிறோம், எல்லாத்துலேயுமே சட்டி இறக்கும் பொழுது சூடு நல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் அதனுடைய மணம் கொடுப்பதற்கு, அதனுடைய நிறம் கொடுப்பதற்கு கடைசியாக ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சள் போடுறோம். இதுவும் பார்த்திங்கன்னா அந்த உணவில் வந்து சேரக்கூடிய பல்வேறு பொருட்கள்னால உடலுக்கு கேடு வந்துடக்கூடாதுங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று அந்த உணவு கெட்டுப்போகாமல் இருக்கணுங்கிறது இன்னொரு விஷயம். இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த மஞ்சள் உள்ளே சேர்றதுனால நமக்கு பல்வேறு நோய்கள் வராமல் நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றல் இயல்பாகவே நமக்கு வந்து உடம்புலேயே நிறைய பாதுகாப்பு தன்மை இருக்கிறது, இம்யூனிட்டி அப்படின்னு சொல்கிறோம். அதில் அந்த இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து நல்லா அலர்ட்டாக வைத்திருக்கிறதுக்கு இந்த மஞ்சள் தூள் பயன்படுது அப்படின்னு நிறைய ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஒரு அவசர கதியில் வேலை செஞ்சுட்டு ஓடும்போது மஞ்சள்லாம் போடாட்டா என்ன, அது என்ன கலருக்கு தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. நம்ம எந்த காய்கறி சமைச்சு இறக்கின உடனே நிறைய அது மஞ்சளை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா அதனுடைய பயன் பிரயோஜனம் கிடையாது. இறக்குற தருவாயில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஹீட் பண்ணால் போதும். எல்லாம் சமைச்சு முடித்து இறக்குற தருவாயில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அல்லது மூணு பிஞ்ச் மஞ்சள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு உணவுகளையும் பயன்படுத்திடணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம காரத்துக்கு நிறைய பேர் மிளகா வற்றல் பயன்படுத்துகிறோம். இந்த மிளகா வற்றலில் சில பயன்கள் இருந்தால் கூட இந்த மிளகா வற்றல் வந்து நமக்கு உடலுக்கு நிறைய தீங்கும் உருவாக்கக்கூடியது. அந்த தீங்கை வந்து இந்த மஞ்சள் சேர்க்கும் பொழுது அது மட்டுப்படும். உதாரணத்துக்கு மிளகாய் வற்றலில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் வந்து புற்றுநோயை உருவாக்கிடலாமா அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஆனால் அதே சமயத்தில் எங்கெல்லாம் மிளகாய் வற்றல் சேர்க்கிறோமோ அங்கெல்லாம் மஞ்சள் தூளும் நம்ம சேர்க்கிறத பார்க்கலாம். ஒரு சாம்பார் பொடியோ இல்லை ரசப்பொடியோ புளிக்குழம்பு பொடியோ எது செஞ்சாலும் அதில் மிளகா வற்றல் சேரும்போது கூடவே மஞ்சள் தூள் சேரும். காரம் போடும்போது பார்த்திங்கன்னா காரத்துக்கு மிளகா வற்றல் போட்டாங்கன்னா கூடவே மஞ்சள் தூள் போடுவாங்க. அப்படி மஞ்சள் தூளை சேர்த்தால் ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு சத்துனால நமக்கு புற்றுநோய் வந்துடாமல் தடுப்பதற்கு கூட அந்த மஞ்சள் பயன்படும். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த வைரஸ் தொந்தரவு தவிர புற்றுநோய்கள், புற்றுநோய்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னது தான் காரணம்னு நம்ம ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது. சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய என்வாயர்மெண்டலில் இருக்கக்கூடிய டாக்ஸின் மிகப்பெரிய காரணங்களாக பார்க்கப்படுகிறது. நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து, உரங்கள்லாம் போட்டு விளைவிக்கக்கூடிய தாவரங்களுடைய சின்ன சின்ன நுண்ணிய கூறுகளே புற்றுநோயை உண்டாக்கிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. வெளியே இருக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் புற்றுநோயை உண்டாக்கலாம். தொடர்ச்சியான மன அழுத்தம் புற்றுநோயை உண்டாக்கலாம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இல்லைன்னா மது, புகை இந்த மாதிரி விஷயங்கள் புற்றுநோயை உண்டாக்கலாம். இவை ஒவ்வொன்றும் உடலில் ஒவ்வொரு ஃபிசியாலஜிக்கலாக ஒவ்வொரு விஷயங்களை தூண்டி புற்றை உருவாக்குறது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி எந்த விஷயமாக ஒரு பத்து காரணம் வச்சுக்கோங்களேன், அந்த பத்து காரணத்தையும் மாடுலேட் பண்ணுறதுக்கு, அந்த பத்து காரணங்களாலும் புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு மஞ்சள்ங்கிற ஒரே ஒரு விஷயம் பயன்படுறது தான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். புற்றுநோய்க்கான நவீன மருந்துகள் எடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கி நிறைய நல்ல நவீன மருந்துகள் வந்திருக்கு. அந்த மருந்துகளில் ஒரு மருந்துனா ஒரு டார்கெட்டை சரி பண்ணும். ஒரே ஒரு மருந்து ஒரு டார்கெட்டுக்கு. ஆனால் இந்த புற்றுநோய் ஒரு மருந்து பத்து டார்கெட்டை வந்து சரி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரம்ப கட்ட ஆய்வுகள் எல்லாமே இப்படி பல்வேறு விஷயங்களை மாடுலேட் பண்ணுறதுனால தான் நம்ம உணவில் அதை சேர்த்து கொள்ளணும். மருந்தாக சேர்க்கறது இன்னொரு பக்கமாக இருந்தாலும் அன்றாடம் உணவில் சேர்க்கும் பொழுது வராமல் வந்து இந்த நோய் வராமல் தடுக்கலாம். அதனால் இன்றையிலிருந்து நீங்கள் உங்களுடைய உணவில் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் தூளை வந்து தினசரி உணவில் சேர்த்து கொண்டு வந்தோம்னா பல நோய்கள் வராமல் நாமும் பாதுகாப்பாக இருக்கலாம். நம்மளுடைய அடுத்த தலைமுறையும் நம் சந்ததியும் ஒரு ஆரோக்கியமான நலவாழ்விற்கு நாம் அவர்களை அழைத்து செல்லலாம்.